தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து அதிகமா இருக்கு நிறைய குற்றங்கள் நடக்கு குற்றவாளிகள் வந்து பெருத்து கொண்டே போறாங்க அப்படிங்கற ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அதனால நிறைய விஷயங்களுக்கு யாருமே எங்க முன்னோடு சமயத்தை சேர்ந்த தலைவர்கள் யாருமே நாங்க வந்து பேசல அதாவது சிறைக்கு போகட்டா எப்படின்னா செஞ்சவங்க சிறைக்கு போகட்டும் அப்படிங்கிற மனநிலை தான் வந்து சமீப எதுக்குமே குரல் கொடுக்கல தொடர்ந்து முக்கள் சமுதாயத்தின் மீது என்கவுண்டர் நடந்து கொண்டிருக்கிறது கைகால் உடைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது மனித உரிமை மீறல் நடக்கு அப்படிங்கும்போது சமுதாய அமைப்பு வச்சு இந்த சமுதாய மக்களுக்கு மேன்மைக்கு வந்து கல்விதலியாக பொருளாதாரம் நாங்கள் பாடுபடுதோம் அதில் மாற்றுக்கிறது இல்லை இது போன்ற மனித உரிமை மீறல்கள் எந்த சாதியில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த பத்திரிகையாள சொல்லிப்ப ஏற்பாடு செய்திருக்கிறேன் திருச்சியில துரை என்பவரை ஒரு தேவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எங்களுடைய மக்கள் கூறுகிறாங்க ஏன்னா இந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட துரை அவர்கள் மீது வந்து ஐம்பத்தேழு வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பத்திரிகைகளிலும் காவல்துறை தகவல் கொடுத்திருக்காங்க ஒரு வழக்குல கூட தண்டனை வாங்கி கொடுக்க முடியல காவல்துறை அந்த வழக்கை எதுக்கு நீங்க வழக்கு பதிவு பண்றீங்க எல்லாரும் யாரெல்லாம் என்கவுண்டர் பண்றீங்களோ அவர்கள் மீதெல்லாம் ஐம்பது வழக்கு இருக்கு நூறு வழக்கு இருக்குன்னு சொல்லி அப்படியே பிரேக் நியூஸ் போடுதில ஏன் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல அப்ப தண்டனை வாங்கி கொடுக்க உங்களால முடியல சாட்சி சாட்சிக்கு பாதுகாப்பு கொடுத்து சாட்சியை நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுத்திருந்தீங்கன்னா இது போன்று உங்கள் மீது வந்து பப்ளிக் விமர்சனம் வருமா இது போன்ற மனித உரிமை மீறல் வந்து நீங்க ஈடுபடணுமா இது அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கறது எங்களுடைய ஒரு கருத்து குற்றவாளின்னு சொல்லி கோர்ட்டே தீர்ப்பு வந்து கொடுக்கல மாதிரி எப்படி நீங்க குற்றவாளி சொல்லி சொல்றீங்க இது எங்களுக்கு ஒரு கேள்வியாவே தொடர்ந்து இருக்கு எங்க சமூகத்தை சுட்டதனால சொல்ல துப்பாக்கி வந்து எப்பவுமே தேவர பக்கம் திருப்பதியே அது நல்லா தெரியும் எங்களுக்கு இருந்தாலும் எந்த சாதியை சேர்ந்தவங்களும் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க சிறையில் அடிங்க

அதுக்கு அது எங்க சந்தேகம் இப்படின்னா இந்த என்கவுண்ட் போலி என்கவுண்டரு சந்தேகம் வருது தான் சந்தேகம் வருது கால் ஊனம் பெற்றவர் நடக்க முடியாம இருக்காரு தாக்கிட்டு அவர் ஓடுனாரு அது ஒரு கேள்வி தென் மாவட்டத்திலிருந்து வந்தவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க அடைக்கலம் கொடுத்தாரு தகவல் குடிக்க அப்ப அடைக்கலம் கொடுத்தாரு தெரியுது கொலை குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் ஏன் அவரை நீங்க ரிமாண்ட் பண்ணல ஏன் ஜெயில அடைக்கல இது ரெண்டாவது கேள்வி தலைமருக்கு குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்றிய தலைமருக்கு குற்றவாளி அப்படின்னு சொல்லுறியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த வழக்கு சம்பந்தமா உயர்நிதி மண்டத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு அந்த மனுவோட நம்பரு பத்து நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வழக்கு இன்னைக்கு தான் ஐம்பத்தெட்டாவது ஐட்டமா வந்திருக்கு கோர்ட்ல மதுரை உயர்நீதி மண்டத்துல எப்படி அவர் கோர்ட்ல இருந்து மனு தாக்கல் பண்ணாரு அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி காவல்நிலைய இன்ஸ்பெக்டர் இந்த என்கவுண்டர் பண்ணியிருக்காரு முத்தையன் நினைக்கிறேன் வந்து பார்த்தேன் ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் இந்த துறை அவர்களுக்கு வந்து எந்த ஒரு வழக்கம் இல்லை எப்படி வந்து அந்த முத்தையன் வந்து ஷூட் பண்ணாரு இது எல்லாம் வச்சு எங்களுக்கு வந்து இந்த என்கவுண்டர் போலி என்கவுண்டர் இருக்குங்கிற சந்தேகம் இருக்கு நீதிமன்றம் மூலமா நீதி தான் இதுக்கு வந்து விசாரணை நடத்தணும் முறையா இதை விசாரணை விசாரணை நடத்தணும் எந்த அளவுக்கு எந்த இடத்துல இருந்து ஷூட் பண்ணாங்க எவ்வளவு இடத்துல ஷூட் பண்ணாங்க இதெல்லாம் இவங்க உச்சநீதிமன்றத்தோட அந்த உத்தரவே மீறி இருக்காங்க ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கு இது போன்ற போலி என்கவுண்டர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணணும் காவல்துறை மீது அப்படின்னு சொல்லி இது போலி என்கவுண்டர் மாதிரி தான் இருக்கு தொடர்ந்து முக்கொழுத சமத்தை சேர்ந்தவங்களை நீங்க வந்து நீங்க சுட்டு சுட்டு கொள்றீங்க இது வந்து என்னன்னா எங்களுக்கு வந்து அதாவது எப்படின்னா எங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்க சமூகத்திலே அமைச்சர்கள் இருக்காங்க எம்எல்ஏக்கள் இருக்காங்க ரெண்டு கட்சியிலுமே இருக்காங்க அதிமுக திமுக இருக்காங்க யாரும் எங்களுக்காக குரல் கொடுக்க போறதில்லை மாற்றுல குரல் கொடுக்க மாட்டாங்க இது இதுக்கு குரல் கொடுக்கலாம் இதே வன்னீர் சமூகத்துல கூட எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த அமைச்சரை இருக்காங்க அந்த சமூக மக்களுடைய கோரிக்கை என்ன ஏது அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னங்க பாக்குறேன் ஆனா எங்களுக்கு அப்படி யாரையும் நியமிக்கலையே எங்களுக்கு யாருமே இவங்க சப்போர்ட் பண்ண முடியாங்களா எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாங்களா எங்க மக்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் கூட வந்து கேட்டு சொல்ல ஆளு இல்லையே அப்ப இது போன்ற நான் என்ன எந்த சாதியம் நீங்க வந்து துப்பாக்கி வந்து நீங்க வந்து ஒருத்தர் தப்பு பண்ணா ஒருத்தர் கொலை செஞ்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுல கொலை செஞ்சான்னு தெரியுது இல்ல அப்ப சாட்சி ஏன் ஜெயில இருந்து வெளியே விடுதியே உள்ளே வச்சிருக்கணுமா வேண்டாமா அப்ப தவறு யார் பண்ணா சொல்லுங்க சமூக வலைதளங்கள்ல போறான் ஒரு ஆம்ஸ்டாங் பகுசன் ஜமாஜி கட்சி தலைவர் சமூக வந்து அவரை கொலை பண்ணிட்டாங்க அதனால தெற்கு இப்படி நடக்கு எல்லா காவல்துறையும் தமிழ்நாடு போறா இதே வந்து எத்தனை நாளைக்கு தான் நீங்க வந்து கதை சொல்லுவீங்க ஒரு அவங்க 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 ஒரு சமூகத்துக்குள்ளேயே நடந்த மோதல் யார திருப்திப்படுத்துறதுக்காண்டி தேவை மாற சொல்றீங்கன்னு தான் எங்களுக்கு கேள்வி வேற எதுவுமே யார திருப்திப்படுத்த போறிய அதனால இது போன்ற போலி என்கவுண்டர்கள் வந்து தடுத்து நிறுத்தப்படணும் குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்கறான் அவன் இந்த மாதிரி அதாவது குற்றம் செய்யறான் அப்படின்னு சொன்னா சிறையில் அடைச்சி காவல்துறைக்கு அப்ப நீங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு சரியா பயிற்சி இல்லை தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பயிற்சி இல்ல எடுத்த உடனே ஃபைல க்ளோஸ் பண்ணணும் அப்படி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்கு எவ்வளவு பெரிய குற்றவாளி இருந்தாலும் நீதிமன்றம் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்ப நீதிமன்றம் தமிழகத்துல எதுக்கு இந்தியாவில எதுக்கு நீதிமன்றம் எதுக்கு நீதி அரசர்கள் எதுக்கு அப்ப அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கல அதனால இந்த என்கவுண்டர் பொறுத்தளவுல இது போலியான என்கவுண்டர் என்பது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அதனால மாண்புமிகு உயர் நீதிமன்றம் முறையான விசாரணை நடத்தி இதை மனித உரிமை வந்து கழகம் வந்து இது விசாரணை நடத்தி இதை வந்து இது போன்ற என்கவுண்ட தடுத்து நிறுத்தணும் இது வந்து போலியான என்கவுண்டர் அப்படிங்கிற காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும் இவரோட வெள்ளச்சாமின்னு சொல்லி இந்த வெள்ளச்சாமி அக்கா பையன் வந்து இவரோட இருந்திருக்காரு அவரையும் கைது பண்ணிக்காங்க அவர் மீது எந்த குற்ற கிடையாது ஆனா அவரை வந்து இப்போ துப்பாக்குடிங்கிற ஒரு காவல் நிலையத்துல ஏதோ துப்பாக்கி கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணதா கேள்விப்பட்டேன் தென் மாவட்டம் முழுவதும் சொல்றேன் அனைத்து மக்களுக்கு அதிகாரிகளுக்கு சொல்றேன் பல்வேறு குற்றம் செய்யாத இளைஞர்கள்லாம் அடுத்து வழக்குகளை பதிவு பண்ணி பதிவு பண்ணி அவங்களை ரவுடி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களே தவிர ரவுடி சத்த குறைக்கணும் குற்றவாளிகளை குறைக்கணுங்கிற எண்ணம் இல்லை காவல்துறை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு தவறு ஒரு தவறு பண்ணிட்டாலும் அவனை கச்ச சிருஷ்டில ஒன் டன் ஒன் ஒன் டன் கொண்டு அவனை திருந்து விடாம அடுத்தடுத்து கொண்டு வர மாதிரி தான் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு இதை நான் வன்மையா கண்டிக்கிற அனைத்து சமூகத்துக்கும் இதுதான் நடக்கு அது மாட்டுக்கத்தில் எங்க சமயத்துக்கு மட்டும் இல்ல தேவர் தேவேந்திரன் நாடாறு கோனாறு இப்படி எல்லா சாதியிலுமே சாதி இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க அதுல இல்லாதனால எந்த சாதியில தப்பு பண்ணாலும் அவங்களை ரிமாண்ட் பண்ணி சிறையை விட்டு வெளியிடாங்க கொலை குற்றவாளியை சிறையில் வச்ச வாங்கி கொடுங்க இது போன்று நீங்க வந்து ஒருதலட்சமா செயல்படுறது இதை தொடர்ந்து எங்க முக்கியத்துவ சமுதாய மக்கள் வந்து வந்து படுகொலை செய்யப்பட்டு வராங்க காவல்துறையால ஏற்கனவே திரு மு க ஸ்டாலின் அவர்களே காங்கிரஸ் ஆட்சியில் எங்க சமூகத்தை சேர்ந்த அஞ்சு பேரை கீழத்து உள்ள கண்ணை கட்டி சுட்டாங்க தான் தமிழ்நாடுல காங்கிரஸ் கட்சி இன்னும் ஆட்சி வர முடியாம போயிட்டு நீங்க வந்து தொடர்ந்து எங்களை நாங்க வந்து எடப்பாடி எதிர்ப்புல முழுமையா இருக்கோம் எடப்பாடி ஆட்சிக்கே வரக்கூடாது எடப்பாடி வந்து வந்து இனிமேல் ஆட்சி பொறுப்பில் ஏறக்கூடாது நாங்க ரொம்ப தெளிவர்கள் எடப்பாடி தான் நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு ஆனா நீங்க உங்க உங்க ஆட்சிக்கு எதிராக எங்களை போராட வச்சிருக்காங்க திரு மு க ஸ்டாலின் அவர்களே இங்க வந்து வந்து காவல்துறைக்கு நான் சொல்லக்கூடிய குற்றவாளிகள் எல்லாம் வழக்கு உள்ளவங்க அப்படின்னு சொன்னா எத்தனை மந்திரிக்கு வழக்கு இருக்கு எத்தனை எம்எல்ஏக்கு வழக்கு இருக்கு அதெல்லாம் நீங்க எடுத்து பாருங்களேன் இப்ப காங்கிரஸ் கட்சியோட தலைவருக்கு பத்தி ஒரு லிஸ்ட் வந்து அண்ணாமலை சொல்லி இருந்தாரு எவ்வளவு வழக்குகள் இருக்கு பாருங்க குண்டாசுல போயிட்டு வந்திருக்காரு இப்படி வந்து அப்ப அவங்களுக்கு மட்டும் ஒன் ஆட்சி ஒன் ஒன் டன் கிடையாதா காவல்துறையில எத்தனை பேர் தப்பு பண்ணிருக்காங்க காவல்துறை எத்தனை பேர் போக்சர் சட்டத்தான் வந்து கைதாயிருக்காங்க அப்ப இதெல்லாம் நினைக்கும் பொழுது மனசுக்கு மிகவும் வேதனையா இருக்கு இதே திருச்சியில ஆடு போயிடுவோம் ஆட்ட கலவங்க ஒரு செஞ்சா வெட்டி கொண்ணாமத்துக்கோங்க ஆனா அந்த குற்றவாளியை பண்ணல அந்த குற்றவாளியை கொண்டு பண்ணல ஏன் ஒருதலபட்சமா இப்படி நடக்கிறீங்க எங்களுக்கு வருத்தம் குற்றவாளிகள் கடுமையான முறையில கொண்டு ஒடுக்க விட வேண்டும் அதுல மாற்றுக்கத்தில் ஆனா நீதிமன்றம் மூலமாக ஒடுக்கப்பட வேண்டும் சிறையில் அவங்களை வந்து அடைச்சி சிறைய விட்டு வெளியே விட நிப்பாட்டுங்க தண்டனை வாங்கி கொடுங்க முதல்வர் அவர்களே உடனடியாக இது போன்ற வந்து மனித உரிமை மீறல்களை நீங்க தடுத்து வந்து நிறுத்துங்க தடுத்து நிறுத்துங்க இது வந்து வந்து தொடருமானால் தென் தமிழகத்தில் ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்று திரட்டி போராடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறாங்க உங்க ஆட்சிக்கு எதிராக போராட வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கறத எங்களுடைய எண்ணம் எங்களுக்கு எங்களுக்கு துறம் செஞ்ச

நான் இந்த பதிவிடுகிறேன் ஒரு கோரிக்கையே முதல்வருக்கு வைக்கிறேன் குற்றவாளிகள் கருதப்பட்டால் சிறையில் அணியங்கள்